மார்கள், அடுத்தது பத்திரிகை நண்பர்கள், ஊடகத்துறை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும்
ஊர் மக்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு இப்போ நம்ம கிரா கிராமத்தை வந்து ஆரம்பிக்கப்படுகிறது.
ஸ்பார்ஸ் தொழுநோய் விழி விழிப்புணர்வு உறுதிமொழி.
தொழுநோய் விழிப்புணர்வு உறுதிமொழி.
தொழுநோய் மைக்கோபாக்டீரியம் லெப்ரே என்ற பாக்டீரியா கிருமியினால் காற்றின் மூலம் பரவுகிறது என்பதை நான் அறிவேன். உணர்ச்சியற்ற தேமல், படை போன்ற தோல் நோய் உள்ளவர்களையோ அல்லது தொழுநோயினால் உடல் குறைபாடு உள்ளவர்களையோ எனது குடும்பத்திலோ அல்லது வீட்டின் அருகிலோ இருந்தால்.
அனைவருக்கும் இனிய குடி குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு உயர்நிலைப்பள்ளி அக்கா.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அக்கநாயக்கன்பட்டி தலைமை ஆசிரியர் ரா புவனேஸ்வரி. எங்களது பள்ளியில் பள்ளி மாணவர்களினுடைய குடிநீர் வசதிக்காக சுகாதாரமான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தேவை இருக்கிறது. இதற்காக ஏற்கனவே நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் தெரிவித்தோம். அவர்கள் செய்து தருகிறேன் என்று சொன்னார்கள். மறுபடியும் அதை நினைவூட்டுகிறோம். நன்றி.
பகுதியில் வந்து ஹைடெக் லேபு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நூலகமும் கேட்டிருக்காங்க. அந்த மெயின்லேருந்து சாலையும் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே அவங்க சொன்னதை நாங்கள் வந்து சம்மந்தப்பட்ட அமைச்சருக்கு நான் கொடுத்துட்டேன், கல்வித்துறை அமைச்சர் கொடுத்துருக்கேன். அதுபோக இந்த சாலையை வந்து நமக்கு கிரா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் சேர்க்க சொல்லி ஒரு லெட்டரும் கொடுத்துருக்கேன். அது சார் கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி அது கொஞ்சம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது, அங்கே கொஞ்சம் நல்ல கட்டடங்கள். அதனால் நம்ம ஜூன் மாதத்தில் கண்டிப்பாக அதை கொஞ்சம் சிமெண்ட் பண்ணி கொடுத்துட்றோம். எழுநூற்றி ஐம்பது லிட்டர் வச்சா போதும்ண்ணே. சரி
கிளாஸ் ரூம்குள்ளே வைக்கிற மாதிரி டேமேஜ் ஆகும்.
ம் சார் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நான் அதனால் நான் தமிழகத்தில் தான் நிறைய திட்டங்களை சாலை வசதியிலிருந்து, குடிநீர் வசதியிலிருந்து, போக்குவரத்து வசதியிலிருந்து நிறைய கொடுத்தது தான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். அதே மாதிரி வீடுகளுக்கு கலைஞர் கனவு இல்லம் மூன்றரை லட்ச ரூபா வழங்கப்படுகிறது. அதே மாதிரி உங்கள் கிராமத்தில் விடுபட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு மனுக்கள் கொடுத்துருங்க, கொடுத்து அதை சேர்த்துக்கோங்க. ஆனால் கரெக்டாக ஆவணங்கள் கரெக்டாக இருக்கணும். சார் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்க, அரசு துறையில் அவங்க வேலை செய்யக்கூடாது, பட்டா இருக்கணும், இந்த கண்டிஷன்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் இருந்தால் உங்களுக்கு வீடுகளும் உடனடியாக வழங்கப்படும்.